கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்துக்காக நான் எடுத்துக்கொண்ட வசனம் ஏசாயா 10:27. அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போம். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போம். ஏசாயா 10:27. நுகத்தடிகளை முறித்து போடுங்கள் என்ற தலைப்பிலே. அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் துக்கமும் நீக்கப்படும். அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம். ஏசாயா 10:27. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல வருடங்களாய் பின்தொடரும் சகல பாவ பழக்கங்களும் அடிமைத்தனங்களும் அபிஷேகத்தினால் முறிந்து போகும். நுகத்தடி என்பது பாவ சிறையிருப்பை காண்பிக்கிறது. மாட்டுக்கு வைக்கோலை காட்டி வண்டியில் உள்ள நுகத்தடியிலே கழுத்தை மாட்டி விடுவார்கள். சாத்தான் அதுபோல பாவ இச்சைகளை காண்பித்து வெளிவர முடியாத அடிமைத்தனத்திற்குள்ளே கொண்டு போய் விடுவான். பார சுமைகளை சுமத்துவான். சாதாரணமாய் விளையாட்டாக ஆரம்பிக்கிற கெட்ட பழக்கங்கள் போக போக பயங்கரமான சூழ்நிலைக்கு கொண்டு போகின்றன. கொஞ்சம் கொஞ்சமாய் உயிரை உறிஞ்சி விடுகின்றன. வியாதி, செய்வினை, சாபங்கள் எல்லாம் சாத்தானின் நுகத்தடிகள்தான். இந்த நுகத்தடிகளை முறிப்பது எப்படி? ஒரே ஒரு வழி அபிஷேகம். அது எத்தனை கொடிய பாவ பழக்கமாய் இருந்தாலும், எத்தனை ஆண்டுகள் அடிமைப்படுத்தி வைத்திருந்தாலும் அவைகளையெல்லாம் முறித்து போடக்கூடியது. அன்பானவர்களே, ஒரே ஒரு முறை ஒரு தேவனுடைய ஊழியக்காரனிடம் ஒரு செல்வந்தர் வந்து தன்னுடைய பாவங்களை குறித்து விவரித்தார். நான் விழுந்து விழுந்து எழும்புகிறேன், எனக்கு இந்த குறிப்பிட்ட பாவத்திலிருந்து விடுதலை இல்லை என்று கூறினார். அந்த தேவனுடைய ஊழியக்காரர் அவருக்கு ஏசாயா 10:27 வாசித்து காண்பித்தார். அபிஷேகத்தினால் நுகத்தடிகள் முறிந்து போகும். காலைதோறும் ஒரு மணி நேரம் அந்நிய பாஷை பேசி ஜெபியுங்கள், அந்த அடிமைத்தனம் அகன்று போகும் என்றார். அந்தபடியே அந்த செல்வந்தன் செய்தபோது பெரிய விடுதலை கிடைத்தது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து விடுபட அன்றாடம் ஆண்டவருடைய பாதத்தண்டையில் நம்முடைய நேரங்களை செலவழிக்கும் பொழுது அந்த பாவங்களிலிருந்து நம்மை விடுதலையாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அந்த நுகத்தடிகளை மாற்ற, அதிலிருந்து வெளிவர ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய எந்நேரமும் காத்து கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நுகத்தடி, பாவ பழக்கம், அடிமைத்தனம் என்று சொல்லும் பொழுது பெரிய பெரிய பாவங்களை மாத்திரமே நாம் பாவங்கள், பாவ பழக்கங்கள், அவன் பாவி அவள் பாவி என்று நாம் நினைக்கின்றோம். அப்படியல்ல பிரியமானவர்களே, நம்முடைய கோபம் கூட ஒரு பாவம். நாம் அடுத்தவர்கள் மீது கொள்ளும் பொறாமையும் ஒரு பாவம்தான். மற்றவர்களுக்கு இடையே சண்டை மூட்டி விடுவதும் பாவம்தான். இப்படி நாம் அன்றாட வாழ்க்கையிலே செய்து வருகின்ற சிறு சிறு விஷயங்கள் கூட நமக்கு பாவமாக தெரியாமல் நாம் அதை தவறு என்றும் உணராமல் செய்து கொண்டிருக்கிறோம். பெரிய பாவங்கள் கொள்ளையடிப்பது, திருடுவது, மற்ற விதமான பாவங்கள் மட்டும்தான் பாவங்கள் என்பது அல்ல. கர்த்தர் கூறியிருக்கிற ஆவியின் கனிகளை நம் வாழ்க்கையில் பின்பற்றாத போது அவை அனைத்துமே பாவங்களாக, பொறுமையில்லை என்றால் பாவம், கோபம் வந்தால் பாவம், அடுத்தவர்களை பார்த்து பொறாமை கொண்டால் பாவம், சாந்த குணம் இல்லை என்றால் பாவம். இவைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டவர்களாக வாழ ஆண்டவருடைய பலன் நமக்கு தேவையாக இருக்கிறது. அவர் ஒருவர் மாத்திரமே இந்த நுகத்தடிகளை எல்லாம் மாற்றி போட வல்லவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, எவ்விதமான பாவங்களாக இருந்தாலும் அந்த பாவக்கட்டுகளிலிருந்து விடுதலை பெற நாம் ஜெபிப்பது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. பாவம் என்னும் அந்த பிடியிலிருந்து விடுபட்டு ஆண்டவருடைய பாதத்தில் வந்து அமர்ந்து அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக மாற நாம் அவருடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் நம்மிடையே காணப்படும் எவ்விதமான பாவங்களாக இருந்தாலும் சரி, அந்த பாவங்களிலே எத்தனை ஆண்டுகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, அவற்றை மலை போல இருக்கிறவற்றை பனி போல மாற்ற வல்லவரான இயேசு சுவாமியின் பாதத்திலே அமர்ந்து ஜெபித்து அந்த பாவங்களிலிருந்து விடுபட்டு நாம் கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக, அவரை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.